சிறகடிக்க ஆசை சீரியல்ல மாமியார் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு ரசிகர்களுக்கு மத்தியில அப்படின்னு சொல்லலாம். விஜய் தொலைக்காட்சியில ரொம்பவும் பிரபலமா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல்னா அது வந்து சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல மாமியார் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கவங்க தான் அனிலா ஸ்ரீகுமார். அண்ட் இவங்க இந்த சீரியல்ல பயங்கரமா மிரட்டி விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க கதாபாத்திரத்தை பிடிக்காதவங்களே கிடையாது. அதே போல நாயகிக்கு தங்கச்சியா இருக்கவங்க தான் இன்னொரு நடிகை டாக்டர் சங்கீதா. அண்ட் இவங்களுக்கு மாமியாரா நடிச்சிட்டு இருக்கவங்க தான் நடிகை ராஜேஸ்வரி. இவங்க இப்போ அவங்களோட குடும்ப பிரச்சனை காரணமா ஒரு தவறான முடிவு எடுத்துட்டதா சொல்லப்படுது. அண்ட் இந்த குடும்ப பிரச்சனைக்கு ஒரு பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், இவங்க ஏன் இந்த ஒரு தவறான முடிவு எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. மீனாவோட தங்கச்சி கணவருக்கு அம்மாவா தான் நடிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த கதாபாத்திரத்துல சில நாட்கள் இவங்க சீரியல்ல வந்திருந்தாலுமே ரசிகர்களோட மத்தியில இவங்களோட முகம் வந்து ரொம்ப பரிச்சயமானது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கு எல்லாருமே அவங்களோட இரங்கல் செய்தியை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்துல நாமளும் நம்மளோட